ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் ரிப்போர்ட்டை சரியா பார்க்காம அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி முத்தழகோட ரிப்போர்ட்டை அஞ்சலி கிட்ட கொடுத்ததுனால இங்க அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா பூமியோட குழந்தைய என் வயித்துல சுமந்துட்டு இருக்கேன், இனி என்னையும் பூமியையும் யாராலையும் பிரிக்க முடியாது, இனி பூமி கூட தான் அவனோட வீட்டை நான் சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இங்க பேச்சியோட குடும்பத்தையே அலற விடுற மாதிரி பயங்கர பட்டாசெல்லாம் போட்டு இனி பூமி எனக்கு மட்டும்தான், பூமி என்னோட புருஷன்ற உரிமையில பேச்சியோட வீட்டுக்குள்ள போறாங்க அஞ்சலி. இங்க பூமி சமக்கோமா என்ன அஞ்சலி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு அஞ்சலி சந்தோஷமா நம்ம குலசாமியோட அருளால உன் குழந்தைய என் வயித்துல சுமந்துட்டு இருக்கேன், ஆமா பூமி நீ அப்பாவாயிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி இப்படி சொன்னதை கேட்ட முத்தழகு மனசுக்குள்ள ரொம்ப வேதனைப்பட்டு பூமியவே பார்த்துட்டு நிக்கிறாங்க. அதுக்குள்ள ரெஜினா பஞ்சாயத்து ஆளுங்க எல்லாத்தையுமே பேச்சியோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே வீட்டுல உள்ள எல்லாத்துக்கும் மட்டும் இல்லாம பஞ்சாயத்துல இருந்து வந்த ஆளுங்களுக்கும் கொடுத்து பேச்சியம்மாவோட வீட்டு வாரிசா நான் சுமந்துட்டு இருக்கேன், ஆமா என்னால பூமி அப்பாவாயிட்டாரு அப்படின்னு சொல்லி பூமியோட மனைவின்ற உரிமை எனக்கு மட்டும் தான் இருக்கு, இந்த முத்தழக இந்த வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்கன்னு சொல்றாங்க அஞ்சலி. இங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்க சமயம் முத்தழகு தனியா போய் நின்னு வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அங்க வந்த ஸ்வேதா முத்தழக மெதுவா கூட்டிட்டு போய் பெட்ல படுக்க வைக்கிறாங்க. இங்க ஸ்வேதா முத்தழகு கிட்ட என்னாச்சு முத்தழகு, இன்னும் உங்களுக்கு உடம்பு சரியாகலையா அப்படின்னு கேட்க முத்தழகு இல்ல ஸ்வேதா எனக்கு ரொம்ப தலை சுத்துது, வாந்தி வந்துகிட்டே இருக்கு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தான் கர்ப்பமா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்க ஸ்வேதா அஞ்சலி பண்ற ஒண்ணு ஒண்ணையும் நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மூலியமா இந்த அஞ்சலி கர்ப்பமா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க ஸ்வேதா. இங்க முத்தழகு தான் கர்ப்பமா இருக்க மாதிரி தெரியுது, பேசாம ஒரு செக் பண்ணி பார்த்தா என்னன்னு யோசிச்சு ஸ்வேதா முத்தழக தன்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு யாருக்கும் தெரியாம கூப்பிட்டு போய் முத்தழகுக்கு ஒரு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல முத்தழகு தான் கர்ப்பமா இருக்காங்கன்னு ஸ்வேதாக்கு தெரிய வருது. இங்க ஸ்வேதா அப்ப எதுக்கு இந்த அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்ல வேற எழுதி கொடுத்திருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த விஷயத்தை பத்தி விசாரிக்கிறாங்க. அங்க ரிப்போர்ட் மாறி போன விஷயம் ஸ்வேதாக்கு தெரிய வருது. முத்தழகு தான் கர்ப்பமா இருக்காங்க, இந்த அஞ்சலி கர்ப்பமா இல்ல. இந்த உண்மையை வீட்டுல உள்ள எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி முத்தழகு சைடா நியாயம் இருக்குன்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்வேதா வீட்டுக்கு போறாங்க. அங்க ரெஜினாவோட தூண்டுதலின் பேர்ல பஞ்சாயத்துல உள்ள ஆளுங்க எல்லாரும் பூமியோட மனைவி அஞ்சலி தான், முத்தழகை நீ பேச்சியோட வீட்டுல இருக்கக்கூடாது, அவங்கள வெளியில அனுப்புங்கன்னு சொல்லி ரொம்ப கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஸ்வேதா போதும் நிறுத்துங்க, எது உண்மைன்னு தெரியாம எதுக்காக முத்தழக வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்க, பூமி மாமாவோட மனைவி இந்த முத்தழகு மட்டும்தான், இந்த அஞ்சலி கிடையாது, இந்த அஞ்சலி கர்ப்பம்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்கா, அவ கையில இருக்க ரிப்போர்ட் எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல ரிப்போர்ட் மாறி போனதுனால முத்தழகோட ரிப்போர்ட் அஞ்சலி கிட்ட போயிருச்சு, அதனாலதான் அஞ்சலி கர்ப்பம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இங்க முத்தழகுக்கு எடுத்த ரிப்போர்ட்ல முத்தழகு கர்ப்பமா இருக்காங்க. அப்புறம் அங்க வந்த டாக்டர் இந்த அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல, முத்தழகோட ரிப்போர்ட்டை மாத்தி நான் தான் அஞ்சலி கிட்ட கொடுத்துட்டேன், முத்தழகு தான் கர்ப்பமா இருக்காங்க, ரிப்போர்ட்டை நான் மாத்தி கொடுத்ததுனாலதான் என்னால இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, முத்தழகு தான் பூமிநாதனுடைய மனைவி, அவங்க தான் கர்ப்பமா இருக்காங்கன்ற விஷயத்த உண்மையை பஞ்சாயத்துல உள்ள எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாங்க அந்த டாக்டர். உடனே அஞ்சலி இவங்க பொய் சொல்றாங்க, இது எதுவுமே உண்மை கிடையாதுன்னு கத்துறாங்க. அங்க ஸ்வேதா கொடுத்த எல்லா ஆதாரத்தையுமே பார்த்த பஞ்சாயத்துல உள்ள எல்லாருமே முத்தழகு தான் பூமிநாதனுடைய மனைவி, அவங்க தான் கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலியை அந்த வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாங்க.